ஓம் சக்தி நாகசக்தி. இன்னைக்கு நம்ம நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயத்தில் அன்னதானம் வேலைப்பாடுகள்லாம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. செல்வி சாம்பார், சூப்பர் சாம்பார்.
பாயாசம் வைக்கணும், பாயாசம் வைக்க போகணும்.
ஆ
மணி இப்போ ஒம்பது மணி ஆச்சு. அன்னதான பக்தர்கள்
கஸ்தூரி ஒரு ஆளாக சமைக்கிற போதெல்லாம் எட்டரைக்கெலாம் சமைச்சு உங்களை இத்தனை பேர் விட்டு தாண்டா பாவம் இப்படி லேட் ஆக்குறீங்க.
இல்லை, அது வேறையா சாமி?
ஆ
யார் சாம்பார் வச்சு சாம்பார் வச்சது யாரு? என்ன தண்ணியா இருக்கு இன்னைக்கு சாம்பார்?
வரப்போ வரானு ரெண்டாவது நான் போயில இப்போ அவர் பணி தொடங்கிடல.
ஒரு கொண்டா கொண்டா ஒரு தட்டு கொஞ்சமா வைங்க. மூணாவா? மோகன வருஷமா நல்லா இருக்கு.
நம்ம ஆளை விட்டுக்கிற வேண்டியதே.
சாப்பிடு. ரொம்ப தூரம் போயிடுங்க. குட்டி பாப்பா சாப்பாடா வேணும். பால் பால் எடுத்து குடிச்சு வாங்கி குடி. அந்த பாப்பா மட்டும் போய் நல்லா வச்சிட்டீங்க. அந்த பாப்பா குட்டி பாப்பா கொஞ்சம் கம்மியா வைங்கப்பா.
கம்மியாக தான் இருந்துச்சு.
கொஞ்சம் ரசம்
அது எங்கடா?
இதில் கொடுங்க. ரெண்டு பேர்.
தனியாக குட்டி பாப்பாவுக்கு தனியாக வச்சிடறேன்.
ரசமாம்மா
பாப்பாக்கா
கொஞ்சமா.
போதுங்களா? அந்த பாப்பா எங்க? இந்த அதுக்கு மட்டும் ஒரு அப்பளம் வைங்க. சாப்பிட்டியம்மா? சாப்பிட்டியம்மா? சாப்பிட்டியா தங்கம்?
இந்தாங்க.
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
நீ பால் இருக்குடா.
வாங்கய்யா வாங்க.
அப்படியே அன்னதானம்லாம் பறந்துக்கிட்டு இருக்கா?
சொல்லுங்க சாமி. சிறப்பாக நடைபெறுது சாமி.
ஆ, என்னென்ன இன்னைக்கு ஸ்பெஷலு?
சாப்பாடு, சாம்பார், ரசம், பாயாசம்,
ஆ ஆ ஆ
உருளைக்கிழங்கு கூட்டு முக்கியமாக எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக முடிய போகிற சாமி.
ஆ ஆ
முடிய போகிறப்ப வந்து வீடியோ எடுக்கிறீங்க. சிறப்பாக நடைபெற்று.
சுண்டல் குருமாவா?
ஆமாம், பட்டாணி குருமா.
பட்டாணி குருமா.
பட்டாணி குருமா.
ஆமாம்,
ஆ, நல்லா இருக்குப்பா, நல்லா இருந்துச்சு.
ம், டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ம். என்ன எங்கள் சகோதரிகள்லாம் தொண்டுக்கு சேர்த்துருக்கீங்க?
அண்ணே மொதல் நீங்கள் இவ்வளோ நேரம் எடுக்காம இப்போ எடுக்கிறீங்க. எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, அப்போல்லாம் எடுக்காம.
ம்,
தொண்டுக்கு ஆள் சேர்த்துருக்கீங்களா?
ஆமாம், புது மெம்பர் மூணு பேர்.
ம், அப்படியா?
ம்,
பரவாயில்லையா, உங்களுக்கு தொண்டுக்கு நிறைய ஆள் சேர்ந்துக்கிட்டு இருக்கு சேவைக்கு.
சிறப்பாக. ஆமாம், உதவியாக செய்கிறாங்க, உதவி பண்ணுறாங்க.
ஆ, பரவாயில்லையே. எங்கள் ஊர் பஸ்ஸு நிறைய ஆள் வருது போல். ஆ,
உங்களுக்காக இறங்குறாங்க.
அப்படியா? நம்ம தொண்டு சகோதரிகிட்ட கேட்பேன், என்னம்மா தொண்டு எப்படி போயிட்டுருக்கு?
ரொம்ப பரிபூர்ண சந்தோஷம்.
ஆ ஆ
நல்லா போகுது தொண்டு. எல்லாரும் நல்லா சாப்பிட்றாங்க, மன நிறைவாக இருக்குது.
ம்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணே.
நீங்கள் வந்த சந்தோஷத்தில் எங்கள் தொண்டாளர்கள் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அப்பாடா நமக்கு ஒரு
அவங்களுக்கு தான் ரொம்ப பெரிய பாக்கியம். இதெல்லாம் கொடுத்து கொடுத்து வைக்கணுங்க்கா உண்மையிலேயே.
கிடச்சிருக்கு. ஆமாம், புண்ணியம் எங்களுக்கு.
என்னக்கா பக்கத்திலே இருந்த பாக்கியம் கிடைக்காது.
ஆமாம், யாருக்கும் அப்படி கிடைக்காது. ஆமாம்
அக்கா, அந்த அக்காவுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
செல்வி.
ம் செல்வி அக்கா, உங்களுக்கு உங்கள் தலைமுறைகளே நல்லா இருக்கும்.
ஆமாம்.
நீங்கள்.
தள்ளுங்க தள்ளுங்க. பேசுறாங்க. சாப்பாடா ரசமா?
ஆர்வ கோளாறுல வேகமா வச்சிருச்சுது ஆள் அதுக்குள்ள. போதுமா?
அந்த டப்பாயில் வச்சு
சாப்பாடு வைப்பா. இந்த ஐயா வர்றாங்க. வைப்பா வைப்பா, அப்புறமா போட்டு விடலாம். ஆ கொண்டாங்க.
இறை சக்திகள்
அண்ணே அண்ணே நாங்கள் கொடுக்குறதெல்லாம் இதுண்ணே, நீங்கள் இவ்வளோ செய்கிறீங்க பாருங்க, எடுத்தேறி எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நாங்கள் கொடுக்குறதெல்லாம் ஒரு இதே இல்லைண்ணே, உங்களுக்கு தான் அந்த புண்ணியம் ஃபுல்லாக.
எல்லாம் அம்மாவோட செயல். எல்லா புண்ணியமும் அம்மாவுக்கு சேரட்டும், அம்மாவோட நமக்கு சேரட்டும்.
அவங்க உண்மையிலேயே மனசார வந்து அம்மாவையும் கும்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டு போகிறாங்கல்ல, அதுவே பெரிய பாக்கியம் தானே. அந்த சந்தோஷம் எங்களுக்கு பெரிய சந்தோஷம். இதை விட எங் இதை மாதிரி நிறையா பேர் முடிஞ்சளவு அன்னதானத்துக்கு உதவி செய்யணும். இதை விட ஆயிரக்கணக்காக அந்த இடத்துல வந்து மக்கள் சாப்பிடணும். அதுதான் எங்களுக்கு ரொம்ப ஆசைண்ணே. இன்னும் அந்த இடம் நல்லா பிரம்மாண்டமாக வரணும் அம்மாவோட பாக்கியத்தினால. ஆ
அன்னதானம் பண்ணுறவங்களுக்கும் அந்த புண்ணியம் போய் சேரணும்.
ஆ சரிங்க.
இனிமேலும் நிறைய பேர் பண்ணணும். அப்படியா?
ஆ ஆமாண்ணே.
ஆ பண்ணுவாங்க.
நிறைய இதில் ஆயிரக்கணக்கான பேரை நான் பார்க்கணுண்ணே இந்த இடத்துல.
கண்டிப்பாக
அதானே பெரிய சந்தோஷம்.
எல்லாருக்கும் தர்மம் செய்கிற உணர்வு வராது, சில பேருக்கு வருது.
ஆ ஆ எல்லா மக்களுக்கும் வரணும்ண்ணே.
ஆனால் அது எல்லாருக்கும் பலன் அடையட்டும்.
எல்லா மக்களுக்குமே தர்மம் செய்யணுன்ற எண்ணம் வரணும்.
ம் வரணும். ஆமாம்
நம்மளை மாதிரி ஜீவராசிக்கு முதல் நல்லா சாப்பிடணும்ண்ணே.
ஆமாம்
அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவு திரு சிறு உதவி செய்யணும்.
ஆமாம். இறை அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்ல.
ஆமாண்ணே.
ம் என்ன தம்பி அதுக்குள்ளே முடிச்சாச்சு? அவ்வளோதானா? ஆ
எந்த சேவை செஞ்சாலும்
சாப்பிடுமா, எப்படி இருக்கு?
நல்லா சூப்பர்ண்ணே.
ஆ அப்படியா?
அடுத்து சந்திப்போம்.
காய்கறி அறுத்து கொடுத்ததுனால நல்லா இருக்குன்றியா?
ஆ நான் அரைச்சி கொடுக்காம நல்லா இருக்குது.
ஆ
அக்கா சூப்பர், எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ.
நீங்கள் போயிடுவோம் அப்படின்ட்டு.
சரி போய் சாமி கும்பிட்டு வாங்க, வந்து சாப்பிடுங்க. வாக்கு கேட்கணுமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பாபா. போய் உட்காருங்க. சரி.